மேசராசியில் பிறந்தா ராசிக்கு ரெண்டாவது இடமா நமக்கு சுக்கிரனை வந்துடுவார், சுக்கிர பகவான் வருவார். ராசியாதிபதி நமக்கு செவ்வாய். அப்போ ராசியாதிபதி செவ்வாவா வர்றதுனால மனசால மேலே பற்றுதல் எந்த ராசி நண்பர்களுக்கும் இந்த மாதிரி ஒரு பற்றுதல் இருக்காதுங்க. அவ்வளோ பற்றுதல் இருக்கும் மனசால் மேலே. மேசராசியில் பிறந்தவங்க தனிச்சு இருக்கிறாங்க, தான் மட்டும் பொழைக்கணும்னு நினைக்கிறாங்க, சுயநலமாக இருக்கிறாங்க அப்படின்ட்டு யாரையுமே சொல்ல முடியாது. எல்லா வகையிலையும் எல்லா இடத்துலையும் எல்லாரோட சேர்ந்து இருக்கணும், மனசாலோட சேர்ந்து இருக்கணும், சொந்த பந்தத்தோட சேர்ந்து இருக்கணும், கூட்டு குடும்பமாக இருக்கணும்னு நினைக்கிறதுல இந்த மேசராசி நண்பர்கள் நினைக்கிற மாதிரி சத்தியமாக யாருமே நினைக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் தனக்காக வாழாத நண்பர்கள் யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த மேசராசி நண்பர்கள். 10 ரூபா கொடுத்ததில் தான் பொழைக்கணும், பொழைச்சி காட்டிடுவாங்க. 10,000 ரூபாய் கொடுத்தா கூட அந்த 10 ரூபாய் பொழப்பு தான் பொழைப்பாங்க. ஆரம்பத்திலிருந்து என்னைக்கு விவரம் தெரிஞ்சதோ அன்னையிலேருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் குடும்பத்துக்காக உழைக்கக்கூடியவங்க யாரு? குடும்பத்துக்காக உழைக்கக்கூடியவங்கன்றது ஒரு புறம் இருந்தாலும் தான் சம்பாரித்து அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணுவார், தான் சம்பாரித்து தங்கைக்கு கல்யாணம் பண்ணுவார், தம்பிக்காரனுக்கு கல்யாணம் பண்ணுவார். அப்போது தன்னால் மற்றவங்க மேலுக்கு போகணுமே தவிர மற்றவங்களால் மேலுக்கு போகணுன்னெல்லாம் நிச்சயமாக கண்டிப்பாக அந்த மேசராசி நண்பர்கள் நினைக்க மாட்டாங்க. அதே மாதிரி இந்த படிப்பு அப்படின்ற ஒரு விஷயமும் அதே மாதிரி தான். ஒரு சிலர் நல்லா படிச்சிருப்பாங்க மேசராசி நண்பர்கள். காவல்துறையில் நிறைய பேர் இருப்பாங்க, ஆசிரியர் துறையில் மேசராசி நண்பர்கள் அதிகமாக இருப்பாங்க. அரசாங்க உத்தியோகம் அப்படின்னா கண்டிப்பாக மேசராசி நண்பர்களுக்கு நிகர் யாருமே இல்லை. நிறைய நண்பர்கள் அரசாங்க உத்தியோகத்தில் மேசராசி நண்பர்கள் இருப்பாங்க. அதுவும் இந்த போக்குவரத்து துறையிலலாம் நிறைய பேர் இருப்பாங்க. மேசராசி நண்பர்கள் நிறைய பேர் போக்குவரத்து துறையில் இருப்பாங்க. ஆனாலும் ஒரு சில நண்பர்கள் பார்த்தீங்கன்னா தன்னுடைய வாழ்க்கையை கெடுத்துக்கிட்டு, தன்னுடைய படிப்பை கெடுத்துக்கிட்டு, தன்னுடைய சகோதரனை படிக்கணும் இல்லை சகோதரி படிக்கணும் அப்படின்றதுனால தன்னுடைய படிப்பை கெடுத்துக்கிட்டு வேலைக்கு போய் 4 காசு சம்பாரித்து குடும்பத்தை மெயின்டைன் பண்ணவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. அப்போது அந்த மேசராசியில் பிறந்தவங்கள பொதுவாகவே வந்து அண்ணன் தம்பிங்களோட சேர்ந்து இருக்கணும், அக்கா தங்கையோட சேர்ந்து இருக்கணும், அப்பா அம்மாவோட சேர்ந்து இருக்கணுன்ற ஆசை ஆதங்கம் உண்மையில் ரொம்ப அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கிராமப்புறத்தில் அதிகமாக இருக்கக்கூடியவங்க இந்த மேசராசிக்காரங்க. நான் என் மண்ணை விட்டு வரமாட்டேன், என் ஊரை விட்டு வரமாட்டேன் அப்படின்னு மேசராசி நண்பர்கள் ரொம்ப அதிக பேர் சொல்லுவாங்க. ஊரில் உலகத்தில் எங்கேயாவது ஒரு மூலையில் போய் இருந்தாலும் அவங்களுடைய எண்ணம், புத்தி, சிந்தனை எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த ஊர் மேலேயும் தன்னுடைய வீட்டு மேலேயும் தான் அதிகமாக இருக்கும். வாழ தெரியாமல்லாம் கிடையாது. வாழ தெரியாமல் இருக்கிறவங்க தான் அப்பாவின்னு சொல்லலாம். வாழ தெரியாமல் இருக்காங்கன்னெல்லாம் சத்தியமாக சொல்ல மாட்டேன் மேசராசி நண்பர்களே.
நாம் வாழ்கிற வாழ்க்கை நம்ம தம்பி வாழணும், தங்கை வாழணும், அக்கா வாழணும், அம்மா வாழணும், இந்த மாதிரி விட்டு கொடுத்து வேணும்னா நம்ம வாழ தெரியலன்ற ஒரு பேர் வரலாமே தவிர கண்டிப்பாக வாழ தெரியாமல் வீணாக போயிட்டேன்னு சொல்கிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் கிடையாது. நாளை பின்ன தன்னுடைய தம்பி தங்க கூட பிறந்தவங்களுக்கு பாகப்பிரிவினை செய்து கொடுத்தாலும் வீடு நீ எடுத்துக்கோய்யா, நான் புதுசாக ஒரு வீடு வாசலை கட்டிக்கிறேன்ட்டு தாரவாத்துட்டு வெளியே வருவாரே தவிர தன்னுடைய வீட்டை அந்த வீட்டை அவர் வாங்கிக்கிட்டு வரமாட்டார். சரி, அதே மாதிரி பொதுவாக இந்த மேசராசி நண்பர்கள் இந்த குடுக்கல் வாங்கல் வச்சுக்கலாமா சார்? ரொம்ப நேர்மையாக இருப்பாங்க, ரொம்ப ரொம்ப நேர்மையாக இருப்பாங்க. 10 காசு கடன் வாங்கிட்டா கூட அதை கட்டுற வரைக்கும் தூக்கம் வராது மேசராசி நண்பர்கள். யாராக இருந்தாலும் 1.5 லட்ச ரூபாய் ஐஃபோன் வாங்கலாம், இல்லை 50 லட்ச ரூபா ஆடி கார் வாங்கலாம், இந்த மாதிரி எண்ணங்களெல்லாம் ஜாஸ்தி இருக்கான மேசராசி நண்பர்கள் என்ன செய்வாங்க, 1 லட்ச ரூபாய் இருந்தால் தன்னுடைய பொண்ணுக்கு 2.5 பவுன் நகை வாங்கலாம், 50,000 ரூபாய் இருந்தால் தன்னுடைய பையனுக்கு வந்து ஒரு லேப்டாப்பு வாங்கலாம், ஒரு 10,000 ரூபாய் இருந்தால் பொங்கலுக்கு துணிமணி எடுத்துக்கிடலாம். இந்த மாதிரி மனக்கணக்குகள் ரொம்ப அதிகமாக போடக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா அந்த மேசராசி நண்பர்கள். தனக்காக தான் ஒரு வேலை செய்யாதவங்க யாருன்னா அந்த மேசராசி நண்பர்கள் தான். அதே மாதிரி இந்த கூட்டு தொழில் ரொம்ப நல்லா இருக்குங்க. சுய தொழில் செய்கிறத விட மேசராசி நண்பர்களுக்கு கூட்டு தொழில் ரொம்ப நல்லா இருக்கும். அதாவது சொல்லுவோம் இல்லைங்களா, மலைக்கு போனாலும் மாமா மச்சான் பழக்கம் இருக்கணும், துணை வேணும்னு சொல்லுவோம் இல்லைங்களா. அந்த மாதிரி மேசராசி நண்பர்களோட சேர்ந்து ஒருத்தர் வேலை செஞ்சு கெட்டு போயிட்டேன்னு சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையவே கிடையாது. தான் கெட்டாலும் தான் சார்ந்தவன் கெடக்கூடாது அப்படின்ற எண்ணங்கள் நிறைய பேருக்கு இருக்கும். ஒரு சில மேசராசி நண்பர்கள் கூட்டு தொழில் செஞ்சுருப்பாங்க. ஒரு கால் நட்டமாக இருந்தாலும் அந்த நட்டத்தை நான் ஏற்றுக்கிறேனுங்க, இந்தாங்க நீங்கள் கட்டின பணம் அப்படின்ட்டு கொடுத்துட்டு வெளியே வந்தவங்களாம் நிறைய பேர் மேசராசியில் பிறந்திருப்பாங்க. தன்னுடைய மனைவிக்கு முக்கியத்துவம் கொடுத்தவங்க ரொம்ப அதிகமாக இருப்பாங்க. முக்கியமாக அந்த ஒரு வார்த்தை சொல்லி ஆகணும். அதே மாதிரி பெண்கள் மேசராசியில் பிறந்துட்டா குடும்பத்துடைய பொறுப்பு அப்படியே, அதாவது பிறந்த வீட்லேயும் சுகம் இல்லை, புகுந்த வீட்லேயும் சுகம் இல்லைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா. அது என்னத்துக்கு அர்த்தம்னா உட்காந்து சாப்பிட்றதுக்கான வாய்ப்பு பிறந்த வீட்லேயும் வந்து உழைக்கணும், குடும்ப பொறுப்பு எடுத்துக்கிடணும், புகுந்த வீட்லேயும் குடும்ப பொறுப்பு எடுத்துக்கிடணும். முக்கியமாக பொம்பளை பிள்ளைங்க ரொம்ப அதிகமாக சாதித்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த மேசராசியில் ரொம்ப பேர் இருப்பாங்க.
நம்மளுடைய ஜாதகத்திலையும் சரி அல்லது நம்மளுடைய வாழ்க்கையிலையும் சரி, நமக்கு நல்லவங்களை தெரிஞ்சுக்கிறோமோ இல்லையோ கெட்டவங்களை தெரிஞ்சுக்கிடணும். நல்லதை நடக்கிறத தெரிஞ்சுக்கிறோமோ இல்லையோ கெட்டது நடக்கிறத தெரிஞ்சாதான் அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளை நாம் பலப்படுத்திக்க முடியும், தயார்படுத்திக்க முடியும். இதுதான் யதார்த்தம். அப்போது மேச ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு யாரால பாதகம் ஏற்படும், எந்த ராசி நண்பர்களால் பாதகம் ஏற்படும், எந்த ராசி நண்பர்கள்கிட்ட நம்ம ஜாக்கிரதையாக இருந்துக்கிடணும் அப்படின்றத பற்றி தான் முழுமையாக பார்க்க போகிறோம் இந்த பதிவில். அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயமும் சொல்லிக்கிறேனுங்க.
இப்போ மேச ராசிக்கு பாதகம் இவங்க அப்படின்னா இது ராசியை மையமாக வச்சு தான் நம்ம சொல்கிறோமே தவிர இது ஆதாரபூர்வமான உண்மைதான். ஆனாலும் இது வந்து மற்றவங்க தயவு செய்து சங்கடமாக எடுத்துக்கிட வேண்டாம். ஃபஸ்ட்டு மேசராசிக்கு சின்னம் எதுன்னு கேட்டிங்கன்னா, சின்னம் சொல்கிறத விட மேசராசிக்கு அடையாளம் எதுன்னு கேட்டிங்கன்னா ஆடுன்னு நம்ம சொல்லுவோம். நிறைய நண்பர்கள் சொல்லுவாங்க மேசராசிக்கு சிம்ம ராசி தானுங்க பகை. ஏன்னா மேசராசி வந்து ஆடு, சிம்ம ராசி வந்து சிங்கம். சிங்கம் வந்து ஆட்டை தின்னுபிடுமே, ஆட்டை கொன்னுபிடுமே, அப்போது சிம்ம ராசி தான் பகை அப்படின்னு சொல்லுவாங்க. சத்தியமாக அப்படி கிடையவே கிடையாது. மேச ராசிக்கும் சிம்ம ராசிக்கும் கல்யாணத்தில் கூட இணைக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம வாய் வார்த்தையால் அப்படி சொல்கிறோமே தவிர எத்தனையோ பேர் மேச ராசிக்கும் சிம்ம ராசிக்கும் திருமணம் பண்ணி நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்கிறத நம்ம பார்த்துருக்கோம். மேசராசி நண்பர்களும் சிம்மராசி நண்பர்களும் நண்பர்களாக இருந்து சாதிச்சதையும் பார்த்துருக்கோம், சம்பாரிச்சதையும் நம்ம பார்த்துருக்கோம், நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறத நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் மேச ராசிக்கு உண்மையாகவே சங்கடம் செய்யக்கூடிய ராசி 3 ராசி இருக்குது. அந்த 3 ராசி நண்பர்களிடம் ரொம்பவும் ஜாக்கிரதையாக இருந்துக்கிடணும்னா அதில் முதல் ராசி சந்திரனுடைய ராசியான கடகராசி. பொதுவாக அந்த கடகராசி நண்பர்களும் தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு தான் இருப்பாங்களே தவிர மற்றவங்களுக்கு துரோகம் பண்ணணுன்ற எண்ணம் நிச்சயமாக வராது. ஆனால் மற்ற ராசிக்காரங்களுக்கு எல்லாமே நல்லது பண்ணாலும் இந்த மேசராசி நண்பர்களுக்கு நல்லது பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலை அமையாது. அதுக்கு அவங்க காரணம் கிடையாது, இது விதி. அப்போது மேசராசி நண்பர்களுக்கு மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய ராசி எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த கடகராசி. பொருளாதார ரீதியாக சிக்க வைக்கக்கூடிய ராசி எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த கடகராசி. மண் மனை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சிக்க வைக்கக்கூடிய ராசி எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த கடகராசி. குருவி சேர்த்தது போல் சேர்த்தி ஒரு இடம் வாங்கணுன்ற ஆசை இருக்குதுங்க, சொந்தமாக ஒரு வீடு வாசல் வாங்கணுன்ற ஆசை இருக்குதுங்க அப்படின்ட்டு அந்த கடகராசி நண்பர்கள்கிட்ட போயிட்டு ஏதாவது ஒரு சொத்து பத்து வாங்கினீங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க ஒரு ரியல் எஸ்டேட் பண்ணிகிட்டு இருக்கலாம், அல்லது இண்டிவிஜுவலாக அவங்க ஒரு இடம் வச்சுருந்துருக்கலாம். அப்போது அந்த கடகராசி நண்பர்களால் ஒரு மண்ணு மனம் வாங்கணுன்ற எண்ணங்கள் வந்து அவங்கக்கிட்ட செய்யும் பொழுது நிச்சயமாக அதில் வந்து சட்ட சிக்கல் ஏற்படுத்துகிற அளவுக்கு வந்துடும். இல்லை நாம் ஒரு 4 காசு வச்சுருக்கிறோம், இவங்களை நம்பி நம்ம கொடுக்கலாம்னா ஏண்டா கொடுத்தோம், எதுக்குடா கொடுத்தோம் அப்படின்ற சூழ்நிலைகள் ஏற்படுத்திவிடும். வாகன ரீதியாகவும் அதே மாதிரி தான். நாம் ஒரு காரு வச்சுருக்கோம், நம்ம ஒரு பைக்கு வச்சுருக்கிறோம் அப்படின்னா இந்த கடகராசி நண்பர்கள் கேட்குறாங்க, ஒரு 10 கிலோமீட்டர் போயிட்டு வரணுங்க, ஊருக்கு போயிட்டு வரணுங்கன்னு கேட்குறாங்க. அவங்கக்கிட்ட கொடுத்தோம் அப்படின்னா அந்த வண்டி சேதமாகி போயிடும், ஏதோ ஒரு வகையில் சிக்கலாகி போயிடும்.
அப்போது இது அவங்க காரணம் கிடையாது, அவங்களுடைய கிரக அமைப்பு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. அப்போ முடிஞ்ச அளவுக்கு இந்த கடகராசி நண்பர்களிடமிருந்து கொஞ்சம் சாதகமாக இருந்துக்கிறது உண்மையிலேயே புத்திசாலித்தனம் இந்த மேசராசியில் பிறந்த நண்பர்களுக்கு. நான் மீண்டும் சொல்கிறேன், நமக்கு பாதகமாக இருக்கக்கூடிய ராசினா அந்த ராசி நண்பர்களுக்கு காரணம் கிடையாது, இந்த பிரபஞ்சம். நமக்கு இவங்க செட் ஆவாங்க, இவங்க செட் ஆக மாட்டாங்க அப்படின்னா இந்த கடகராசி நண்பர்கள் நமக்கு நிச்சயமாக செட் ஆக மாட்டாங்க. அதன் பிறகு வரக்கூடிய கன்னிராசி. மேசராசிக்கு 6வது பாவகம் கன்னிராசி, அதாவது சத்ருஸ்தானம்னு சொல்லுவாங்க. அப்போ மேசராசிக்கு மிகப்பெரிய விரோதம் யாரால வரும்னா அந்த கன்னிராசி நண்பர்களிடமிருந்து நிச்சயமாக விரோதங்கள் வரும். கணவன் மனைவியாக இருந்தால் கூட மேசராசி நண்பர்களுக்கு கணவன் மனைவியாக இருந்தால் கூட அந்த கன்னிராசி நண்பர்களை இணைக்க மாட்டாங்க. அப்போது நண்பர்களாக இருந்தாலும் சங்கடங்கள் வரும். ஏன் அவங்களால உங்களுக்கு மன அழுத்தம் அதிகமாக ஏற்படும். அதே மாதிரி கருத்து வேறுபாடு அதிகமாக வரும். இன்னும் சொல்ல போனால் உங்களுடைய வாழ்வாதாரத்துக்கும் சரி உங்களுடைய வளர்ச்சிக்கும் சரி ஏதோ ஒரு வகையில் கெடுதல்கள் நடந்துக்கிட்டே இருக்கும் இந்த ராசி நண்பர்களிடமிருந்து. நான் மீண்டும் சொல்கிறேன், இது கடகராசி கன்னிராசி நண்பர்களை சங்கடமாக சொல்லலை, கடகராசி நண்பர்களை சங்கடமாக சொல்லலை. நீங்கள் 11 ராசி நண்பர்களுக்கும் நல்லதே தான் செய்வீங்க. ஏன் 12 ராசி நண்பர்களுக்கும் நல்லது செய்யணுன்ற ஆதங்கம் உங்கள் மனசுக்குள்ளே இருக்கும். உங்களை அறியாமலேயே உங்களுக்கு ஒரு சங்கடம் செய்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுத்திவிடும் இந்த ஒரு சூழ்நிலை. இப்போ ஒரு உதாரணத்துக்கு வேறு பக்கம் வந்து நம்ம ஒரு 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 10 லட்ச ரூபாய் கொண்டு போய் ஒருத்தரை கொடுத்தோம்னா அவன் வந்து 12 ரூபாய் வட்டி கொடுக்குறான், 13 ரூபாய் வட்டி கொடுக்குறான் அப்படின்னு சொல்லி அவன் பணத்தை கொண்டு போய் நீங்கள் கொடுப்பீங்க. கடைசியில் என்ன ஆகும்னா அவன் அவருடைய வேலை என்னமோ அவர் பார்த்துட்டு போயிடுவார், இவருக்கு நீங்கள் சங்கடமாகி போயிடுவீங்க. இந்த மாதிரி தான் ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு நம்ம சங்கடமாகி போயிடுவோம். அதனால் இது மேசராசி நண்பர்களுக்கு மட்டும் சொல்லலை, இந்த கன்னிராசி நண்பர்களுக்கு கூட மேசராசி நண்பர்களுக்கு ஏதாவது உதவி பண்ணணும் செய்யணும், முன்னின்னு ஏதாவது செய்யணும்னா தயவுசெய்து செய்ய வேண்டாம். அதை சொல்லுவோம் இல்லைங்களா, அதை பொங்கச்சோறும் வேண்டாம், அதை பூசாரித்தனம் வேணாம்னு சொல்லுவோம் இல்லைங்களா. அந்த மாதிரி உங்களுக்கு அவங்க பகனா அவங்களால உங்களுக்கு ஒரு சங்கடம் ஏற்படுற மாதிரி அவங்களுக்கும் நடந்துக்காமல் இருக்கிறது புத்திசாலித்தனம் தானுங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மகர ராசி. மகர ராசினா மேஷ ராசிக்கு 10வது பாவகத்துக்கு அதிபதி, அதாவது தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லுவாங்க. தொழில் ஸ்தானாதிபதி யாருன்னு கேட்டாதான் நமக்கு வில்லங்கம், சனி பகவான். பொதுவாகவே இந்த சனிக்கும் செவ்வாவுக்கும் ஆகாது. அது போக உங்களுடைய ராசிநாதன் செவ்வா எந்த இடத்துல போய் உச்சம் பெறாரு, எந்த இடத்துல உச்சமாகிறாரு, உச்சமாக இருந்து நீச்சத்தை பார்ப்பார். அந்த நீச்சம்ன்றது நமக்கு 4வது பாவகம், சந்திரனுடைய வீடு. இப்போ புரிய நினைக்கிறவங்களுக்கு. அப்போது அந்த மகர ராசி நண்பர்களாலையும் இந்த மேசராசி நண்பர்களுக்கு சங்கடங்கள் அதிகமாக ஏற்படுத்திவிடும். ஒரு சில வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயமெல்லாம் ஏற்படுத்திடும்.
குடும்பத்துக்குள்ள சங்கடம், பிரச்சனைகள், சரிங்களா? அது போக வழக்கு சம்பந்தப்பட்ட ஒரு தொந்தரவு, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. ரெண்டாவது தொழில் ஸ்தானம். இப்போ மகர ராசி நண்பர்களும் மேசராசி நண்பர்களும் இணைஞ்சு தொழில் செஞ்சாங்க அப்படின்னா மகர ராசி நண்பர்களால் நிச்சயமாக இந்த மேசராசி நண்பர்களுக்கு சங்கடம் தான் வரும், சத்தியமாக சந்தோஷம் வராது. அப்போது உங்கள் வீட்டு பணத்தை கொடுத்துப்புட்டு ஏன்டா கொடுத்தோம், எதுக்குடா கொடுத்தோம், ஏன்டா தொழிலை ஆரம்பித்தோம், எதுக்குடா அவங்கக்கிட்ட சேர்ந்தோன்ற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் ஏற்படுத்திவிடும். அதே மாதிரி மகர ராசி நண்பர்களுக்கு நான் சொல்கிறேனுங்க, இது வரைக்கும் மற்றவங்களுக்கு நான் கன்னிராசி நண்பர்களுக்கு சொல்கிற மாதிரி மற்றவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவியாக இருந்து தான் நமக்கு பழக்கம், யாருக்கும் உதிரியமாக இருந்ததில்லை. அப்போ இந்த ஒரு தருணத்தால் நாம் மேசராசி நண்பர்களோட வேலை செய்து அவங்கள நம்ம இழந்துட வேண்டாம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த மேஷராசி நண்பர்களுக்கு மகர ராசி நண்பர்களோட சேர்ந்து ஒரு செயல் செய்யறீங்கன்னா அது தடுத்துக்கோங்க, தவிர்த்துக்கோங்க, வேண்டாம். அப்போது மேசராசியில் பிறந்த ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, எந்த ராசிகளால் உங்களுக்கு சங்கடம் வரும் அப்படின்னா ஃபஸ்ட்டு கடகராசிங்க, ரெண்டாவது கன்னிராசிங்க, மூணாவது மகர ராசி. இந்த மூன்று ராசி நண்பர்களால் 100% உங்களுக்கு சங்கடங்கள் தான் வருமே தவிர சந்தோஷம் வராது. அப்போது யாருக்கிட்ட நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணுன்றது தான் முதல்ல தெரிஞ்சுக்கிடணும், சரியா? யாருக்கிட்ட சந்தோஷமாக இருக்கும், அதாவது யார் நமக்கு சாதகமாக இருக்கிறாங்கன்றது தெரியாமல் கூட இருக்கலாம், யார் நமக்கு சங்கடமாக இருக்காங்கன்றது நம்ம தெரிஞ்சுக்கிடணும் இல்லையா? நல்லவன் யாருன்றது தெரியாமல் கூட இருக்கட்டுங்க, நல்ல செயல் தெரியாமல் கூட வரட்டுங்க, கெட்ட செயல் வரக்கூடாது இல்லையா? கெட்டவன் யாருன்றது தெரிஞ்சுக்கிடணும் இல்லையா? அதனால் இந்த மேசராசியில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த மூன்று ராசி நண்பர்கள் பாதகமாக தான் இருப்பாங்களே தவிர சாதகமாக இருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி முழுமையாக எல்லா ராசி நண்பர்களுக்கும் எந்த ராசி நண்பர்கள் சாதகமாக இருப்பாங்க அல்லது எந்த ராசி நண்பர்கள் பாதகமாக இருப்பாங்கன்ற தகவலை முழுமையாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? அடுத்தடுத்து ஒவ்வொரு ராசிக்கு ஒவ்வொரு பதிவு நான் கொடுத்துட்ருக்குறேனுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றது கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.